Bjp யிலேருந்து ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாங்க. ஹேமமாலினி, அனுராக் தாக்கூர் போன்றவங்க. அவங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. என்னன்னா முழுக்க வந்து தமிழ்நாடு அரசை குற்றம் சாட்டி நீங்கள் வந்து போதுமான அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணல, இது தொடர்பாக நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி அப்படிங்கிறது மனித உரிமை அமைப்புகள் ஃபார்ம் பண்ணுவாங்க. எங்கேயோ வந்து ஒரு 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 அரசு பயங்கரவாதம் நடந்து விட்டது, அல்லது வந்து ஒரு ஜாதி ரீதியான வன்கொடுமை அல்லது ஒரு பாலியல் ரீதியான வன்கொடுமை நடந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு தரப்புலையும் போய் பேசுவாங்க. பேசி விசாரித்து அதில் என்ன அந்த சம்பவம் என்ன நடந்தது, உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ஒரு அறிக்கையாக தாக்கல் செய்வது அப்படிங்கிறது தான் உண்மை அறியும் குழு. ஆனால் இந்த பாஜகவோட குழு இருக்கலாம், இவங்க வந்து ஏற்கனவே வந்து ஸ்கிரிப்டை எழுதிட்டு, அதாவது தவெக வந்து கான்ஸ்பிரசியாக என்னென்னத்தெல்லாம் வதந்தியாக உழவு விட்டாங்களோ அது அத்தனையும் வந்து பேப்பரில் கொண்டு வந்து நாங்கள் வந்து உண்மை அறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம அந்த உண்மை அறியும் குழுவோட லட்சணம் எப்படி இருந்ததுங்கிறது தெரியும். ஒருத்தர் சொல்றார் வந்து இங்கே இருக்கக்கூடிய தவெகவுடைய மாவட்ட நிர்வாகம் ஒழுங்காக செயல்படலன்னு சொன்னால் கவர்மெண்ட்டுடைய மாவட்ட நிர்வாகம் ஒழுங்காக சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மொழிபெயர்க்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இன்னொன்று வந்து Bjp இதை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்குன்னா வந்து இதே வந்து அனுராக் தாக்கூராக இருக்கட்டும் அல்லது ஹேமமாலியாக இருக்கட்டும், இவங்க வந்து வந்து இது உத்தரப்பிரதேசத்தில் கூடிய கும்பமேளா நடைபெற்ற அந்த நெரிசல் வந்து இப்போ வந்து மரணம் அடைந்ததை நியாயப்படுத்தி பேசியவர்கள் இவர்கள். வந்து இங்கே வந்து பேசுவதில் என்ன விதமான நியாயங்கள் இருக்கிறது?